மே மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 57:9. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய உயிர் மூச்சை நீர் எங்களுக்கு தந்து இயேசுவே, இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்தத்தால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லா உறவுகளையும் விட உம்முடைய உறவு ஒன்றுதான் ஆண்டவரே நிரந்தரம் இயேசுவே. அன்பு தகப்பனே, இந்த உலகத்தில் தகப்பனே பல விதமான சண்டைகள், சச்சரவுகள் ஆண்டவரே, போட்டி, பொறாமை என்று உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று ஆண்டவரே மனிதருக்குள்ளேயே வேறுபாடுகள் காண்கின்ற இந்த உலகத்திலே இயேசுவே நீர் எங்களை தனிமையாக அழைத்து தகப்பனே அப்பா உம்முடைய அன்பை சுவைக்கும்படியாக உம்மோடு நிரந்தரமாக ஆண்டவரே நாங்கள் ஐக்கியத்தோடு இருக்கும்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக தகப்பனே உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த உலகத்தில் கிடைக்க முடியாத ஆண்டவரே மிக பெரிய அன்பு தகப்பனே இந்த பொக்கிஷத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீரே. உம்மோடு இருப்பதற்கும் உம்மோடு பேசுவதற்கும் உம்முடைய கரம் பிடித்து நடப்பதற்கும் அன்பு தகப்பனே நாங்கள் அதை ஒருபோதும் ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. இந்த நாட்களில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பிற திருமண நாட்களை கொண்டாடுகின்ற இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அவர்களுக்கு வளமான வாழ்க்கையை நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக அப்பா. இம்மட்டுமாக நீர் அவர்களை வழி நடத்தினீரே, இனிமேலும் அவர்களுடைய அவரே தொழில் முன்னேற்றத்திலும் உறவுகளுக்குள் ஆண்டவரே உண்மையான அன்பு ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளவும் ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு சமாதானமும் மகிழ்ச்சியும் பொருளாதார வசதிகளும் பெறும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. பல நேரங்களில் இயேசுவே மருத்துவர்களால் கைவிடப்பட்டு ஆண்டவரே உம்முடைய மகிமை ஆண்டவரே வெளிப்படும்படியாக ஆண்டவரே அந்த நோயாளிகளை ஆண்டவரே நீரை தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. அப்பா தந்தையே ஆண்டவரே அவர்கள் சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே மேற்படிப்பு படிப்பதற்காக இயேசுவே ஒவ்வொரு நாளும் முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு இயேசுவே ஆண்டவரே நல்லதொரு ஆண்டவரே கல்லூரிகளை நீரே ஆண்டவரே ஆண்டவரே அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தரலும். அன்பு தகப்பனே ஆண்டவரே நல்ல உறவுகளை அவர்களுக்கு நீ ஆண்டவரே நீரே வழி கொடுத்தரலும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே எப்போதுமே இயேசுவே ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தரலும். நீர் ஒருவரே ஆண்டவரே பெரியவர், நீர் ஒருவரே வல்லவர், நீர் ஒருவரே எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கின்றவர். ஆண்டவரே உம்மிடத்தில் தகப்பனே நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் ஆண்டவரே எதை செய்தாலும் அதில் ஆண்டவரே நாங்கள் உண்மையான ஆண்டவரே மகிழ்ச்சியை பெறுவோம் என்பது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்ற தகப்பனே. அந்த நம்பிக்கையில் ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரே வேரூன்றி இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே தங்களையே தயாரித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை நீர் ஆண்டவரை நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுடைய வளமான வாழ்க்கையை நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை திருமணத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை நீரே கொடுப்பீராக. அன்பு தகப்பனே பெற்றோர்களையும் பெரியோர்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் அப்பா. பல நேரங்களிலே இயேசுவே பிள்ளைகள் ஆண்டவரே பெற்றோர்களை மதிக்காமல் தகப்பனே அப்பா முதியோர் இல்லங்களிலும் ஒரே தெருவோரங்களிலும் விடுகின்ற அந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீரே கண்ணோக்கும் தகப்பனே. ஆண்டவரே அந்த பெற்றோர்கள் ஆண்டவரே எவ்வளவு ஆண்டவரே அந்த பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பார்கள் அப்பா. அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாமல் தகப்பனே தாய் தந்தையரை மதிக்காமல் இருக்கின்ற அந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. அந்த பெற்றோர்களுக்கு உண்மையான அன்பும் அரவணைப்பும் ஆண்டவரே எல்லா வசதியிலும் கிடைக்கும்படியாக நீர் உமது தூதர்களை அனுப்பி அவர்களை வழி நடத்தும் இயேசுவே. அன்பு தகப்பனே வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்து தகுந்த வேலையில் இயேசுவே எல்லா வேலையும் நேர்த்தியாக நீரை நடத்தி கொடுப்பீராக. பா தந்தையே ஆண்டவரே யாருமே இல்லாமல் தகப்பனே ஆண்டவரே இந்த உலகத்தால் புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகள் தகப்பனே ஆண்டவரே அனாதைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அனாதைகளுக்கு ஆண்டவரே நீரே தாயாக தந்தையாக உறவுகளாக இருந்து அவர்களை வழி நடத்தலாம் இயேசுவே. அவரே போர்னாலும் ஆண்டவரே பல இயற்கை சீற்றங்களாலும் தகப்பனே ஒவ்வொரு நாளும் மடிந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆத்மாக்களை ஆண்டவரே நீரே உம் பக்கம் சேர்த்தள்ளும் தகப்பனே. ஆண்டவரே ஒன்றும் தெரியாத தகப்பனே அந்த ஆண்டவரே சிறு பிள்ளைகள் தகப்பனே பல நேரங்களிலே இயேசுவே தன்னுடைய சுயநலத்திற்காக தகப்பனே அவர்களுடைய உயிர்கள் ஆண்டவரே ஆண்டவரே மாயமாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே அந்த சிசுக்களின் ஆண்டவரே ஆன்மாக்களை ஆண்டவரே நீரே மீட்டருளும் தகப்பனே. ஆக இயேசுவே எங்களையே தகப்பனே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே தெய்வ பயத்தோடும் ஒரே கடவுள் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. அப்பா எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் ஆண்டவரே சோதனைகள் வேதனைகள் தகப்பனே எல்லாவற்றையும் முறியடித்து தகப்பனே அப்பா உம்முடைய வேதத்தை கொண்டு தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. எங்களையே முழுமையாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்ற தகப்பனே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.